சோஸ்ரா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதிரியை குறித்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி மோசேயவும் அவங்களுடைய தாயும் தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஸ்திரீ கர்ப்பவதியாகி, யாத்திராகமம் 2வது அதிகாரம் 2வது வசனம். அந்த ஸ்திரீ கர்ப்பவதியாகி ஒரு ஆண் பிள்ளையை பெற்று அது அழகுள்ளது என்று கண்டு அதை 3 மாதம் ஒளித்து வைத்தாள். அப்போ ஊரெல்லாம் குழந்தைகளை, ஆண் பிள்ளைகளை கொல்லணுங்கிற உத்தரவு இருக்கும்போது அந்த குழந்தைய 3 மாதம் அவங்க அம்மா ஒளிச்சு வைக்கிறார். அவள் அதை அப்புறம் ஒளித்து வைக்க கூடாமல் ஒரு நாணல் பெட்டியை எடுத்து அதற்கு பிசினும் கீழும் பூசி அதிலே பிள்ளையை வளர்த்தி நதியோரமாய் நாணலுக்குள்ளே வைத்தாள். அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க? நதியில் அந்த பிள்ளையை ஒரு கூடை மாதிரி செஞ்சு அதுக்குள்ளே வச்சு அனுப்பிச்சி விட்றாங்க. இப்போ முதல் வசனம், ரெண்டாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, ஊரில் எல்லாரும் ஆண் பிள்ளையை கொல்லணுங்கிற உத்தரவு இருக்கும்போது அந்த பிள்ளையை காப்பாற்றினாங்க. இப்போ எந்த தாயுமே செய்ய முடியாத ஒரு காரியத்தை மோசேயுடைய தாய் என்ன செய்கிறாங்க? நதியில் தன் பிள்ளையை கூடைக்குள்ளே வைத்து அனுப்புகிறாங்க. இந்த காரியத்தை வாசி வந்து நினைவுபடுத்தும் போது கர்த்தர் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்த காரியம் என்னன்னா, பிள்ளையை கண்டிக்க வேண்டிய நேரத்தில் கண்டிக்கணும். அதாவது பிள்ளையை இதற்கு மேலாக நான் என்ன செய்ய முடியாது, ஒளித்து வைக்க முடியாது, நான் அதை எந்த வகையிலையும் பாதுகாக்க முடியாதுங்கிறதுனால அந்த தாய் என்ன செய்கிறாங்க, தைரியமாக நாணல் பெட்டியில் வச்சு நதியில் கொண்டு போய் வைக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில், அந்த மோசே பிறந்த காலத்தில் தேவன் இஸ்ரவேல் ஜனங்க கிட்ட நேரடியாக பேசலை, இஸ்ரவேல் ஜனங்க தேவன்கிட்ட போய் பேசலை, தேவனுடைய தீர்க்கதரிசியோ வாக்குத்தத்தங்களோ எதுவுமே அவங்க கையில் இல்லை. அந்த சூழ்நிலை எப்படி இருந்துச்சுன்னா, இதை குழந்தைங்களை கொன்னுக்கிட்டு இருக்காரு. யாரு? பார்வோன் வந்து கொன்னுக்கிட்டு இருக்கான். அதுக்கு முன்பாகவே மருத்துவச்சல் மூலமாக கொலை செய்ய ட்ரை பண்ணி அது ஒர்க் அவுட் ஆகாமல் இப்போ நதியில் கொண்டு போய் பிள்ளைகளை போட சொல்லி இப்போ பிள்ளைகளை கொலை செய்து கொண்டு இருக்கிற சூழ்நிலை. அப்போது தேசத்தில் தேவனுடைய கிருபை இருக்குதுன்னோ, தேவனுடைய அனுகிரகம் இருக்குது, தேவனுடைய வாக்குத்தத்தம் இருக்குது, வழிநடத்தல் இருக்குன்னு எந்த விதமான தேவனுக்குரிய ஒரு ஸ்பிரிச்சுவல் ஒரு வழி நடத்துதும் இல்லாத அந்த நேரத்தில் அந்த அம்மா என்ன செய்கிறா, இந்த பிள்ளையை நான் காப்பாற்றியே ஆகணும் அப்படின்னு என்ன செய்கிறா, தைரியமாக நதியில் கொண்டு போய் வைக்கிறா. அப்போ யாருக்காகவும் கிரியை செய்யாத தேவன் அந்த இடத்துல பிள்ளையை காப்பாற்றணும்னு நினச்சி முயற்சி செய்த அந்த தாய்க்கு தேவன் உதவுகிறார். ஏன்னா அங்கே எத்தனையோ குழந்தைங்க செத்து போனாங்க. அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த இடத்துல தேவ கிருபை கிடைச்சுதானா? இல்லை. ஆனால் நதியில விடப்படுகிற மோசேக்கு தேவ கிருபை கிடைக்குது. ஏன்னா அந்த இடத்துல நம்ம 4வது அதிகாரத்தில் வாசிக்கிறோம், அதற்கு என்ன சம்பவிக்கும் என்பதை அறியும்படி அதன் தமக்கை தூரத்தில் நின்று கொண்டிருந்தாள். அப்பொழுது பார்வோனுடைய குமாரத்தி நதியிலே ஸ்நானம் பண்ண வந்தாள். அப்போ கூட பாருங்க, அவள் தாதிகள் நதியோரத்தில் உலாவினார்கள். அந்த நாணல் பெட்டிக்குள்ளே இருக்கிறதை கொண்டு வந்தாள். அதை திறந்த போது பிள்ளையை கண்டால் பிள்ளை அழுதது. அந்த நேரத்தில் பார்வோனுடைய மற்ற வேலைக்காரர்கள் குளிச்சிருக்கலாம், ராணியோட தாதிமார்கள் குளிச்சிருக்கலாம். சரியாக அந்த நாணல் பெட்டி அந்த இடத்துல கொண்டு போய் வைக்கிற நேரம் ராணியே குளிக்க வரா, பார்வோனுடைய குமாரத்தையே குளிக்க வரா. எப்படி ஒரு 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 வண்டர்ஃபுல்லான கோயின்சிடென்ஸ் நடக்குது. அப்பவுமே அந்த குழந்தை அழலை. ஏன்னா மற்றவங்க அந்த குழந்தைய எடுத்துகிட்டு போய் ஆசுவாசப்படுத்தலை. ராணியை கொண்டு வர சொல்கிறான். அந்த பெட்டிக்குள்ளே என்ன இருக்குது பார்ப்போம். ஏன்னா அது வரைக்கும் அந்த பெட்டிக்குள்ளே குழந்தை இருக்குன்னே தெரியாது. அந்த பெட்டிக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கணுன்னு ராணி விரும்புறதுனால எல்லாரும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இதே இது தூரத்திலே குழந்தை அழுகிற சத்தம் கேட்டிருந்ததுன்னா அந்த தாதிமார்களே எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. கரெக்டாக அந்த ராணி முகத்தை பார்த்ததுக்கு பெட்டியை திறந்ததுக்கு அப்புறம் தான் மோசே வந்து அழுகிறார். அப்போது ஒரு தாய் தன் பிள்ளைக்காக செய்கிற ஒரு காரியத்தில் தேவன் எங்கேயுமே தேவ சத்தமோ தேவ கிருபையோ கிடைக்க பெறாத காலத்துல தேவன் மோசேக்காகவும் அவர்களுடைய தாய்க்காகவும் அந்த இடத்துல கிரியை செய்யறத பார்க்குறோம். அப்போ நம்ம பிள்ளையை சில நேரம் கண்டிக்க வேண்டிய நேரத்துல கண்டிக்க வேண்டிய ஒரு அவசியத்துல இருக்கிறோம். இப்போ எல்லாருமே பிள்ளையை ஃப்ரெண்ட்லியாக நடத்துங்க, பிள்ளையை தோள் மேலே கை போடுங்க, பிள்ளை கூட ஷேர் பண்ணுங்க, நிச்சயம் பண்ணணும். நான் வந்து எல்லா நேரத்துலையும் இந்த கண்டிப்பாக இந்த காலத்தில் செலுத்த முடியுமான்னு தெரியல. ஆனால் கண்டிக்க வேண்டிய நேரத்தில் சில காரியங்களுக்கு மிகவும் ஸ்ட்ரிக்டாகவும் மிகவும் கண்டிப்புடனும் இன்னும் அதிகப்படியாக அந்த ஒழுங்கு நடவடிக்கைகளை நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக பிள்ளைகளுக்காக எடுக்கும்போது, பிரம்பை கையாலாகாதவன் தன் மகனை பகைக்கிறான் இல்லையா? கர்த்தர் அந்த பகைவனாக பார்க்கப்படுகிற பெற்றோருக்கு உதவியாக இருந்து பிள்ளையும் நல்வழிப்படுத்தி தகப்பனையும் பெற்றோரையும் கர்த்தர் வந்து உயர்த்துகிறவராக இருக்கிறார். இந்த இடத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான், கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் ஆரோன் பிறக்கிறார். ஆரோன் சுதந்திரமாக அந்த இடத்துல வளர்கிறார். ஆனா மோசையால சுதந்திரமாக அந்த இடத்துல வளர முடியல. தன் தாயால நதியில விடப்பட்ட மோசே அத்தனை லட்சம் ஜனங்களை கர்த்தருக்குள்ள உறுதியான நேர்வழியில நடத்துகிற ஒரு மகனாக காணப்பட்டார். அந்த ஒண்டர்ஃபுல்லான, அதாவது ஒரு மரண பயம் இல்லாத சூழ்நிலையில பிறந்த ஆரோன் அந்த கன்றுக்குட்டியை செய்து, இதுதான் உங்களை எகிப்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த தெய்வம்னு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக பயத்தினால செய்ததை நம்ம பார்க்க முடிகிறது. அப்போ உங்க பெற்றோருடைய கண்டிதத்துல பெற்றோரால தண்டிக்கப்படுகிற, பெற்றோரால ஒழுங்குபடுத்தப்படுகிற பிள்ளையை தேவனும் பெற்றோரோடு சேர்ந்து ஒழுங்குபடுத்துகிறவராக இருக்கிறார். அந்த இடத்துல அந்த தாய் எடுத்த முயற்சிக்கு தேவன் கிருபையும் இரக்கமும் செய்து மோசேயவும் காப்பாற்றி மோசேயை நல்ல இடத்துல வளர செய்து, அவனை வெறுமனை காப்பாற்றுறது மட்டும் இல்லை, வளர செய்தது மட்டும் இல்லை, அவனையே இந்த முழு தேசத்தை ரட்சிக்க ரட்சகனாக கர்த்தர் மாற்றுகிறத நம்ம பார்க்கலாம். அப்போ எவ்வளவு ஃப்ரெண்ட்லியாக இருந்தாலும், எவ்வளவு ஃப்ரீயாக பழகினாலும், எந்த வயசானாலும், அதாவது வாலிப பிள்ளை சின்ன பிள்ளைன்னு இல்லை, எந்த வயசானாலும், உங்கள் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகி 2 பிள்ளைகள், என் பேர பிள்ளைகளே கூட எடுத்துருக்கட்டும், நீங்கள் வயதான ஒரு தாத்தாவாகவோ இல்லை பூட்டனாகவோ பூட்டியாகவோ இருந்தால் கூட பிள்ளைகளை கண்டிக்க வேண்டிய நேரத்தில் கண்டிக்கலை அப்படின்னா நாம் பிள்ளைகளுக்கு எதிராளியாக மாறுவோம். இப்போதெல்லாம் அநேக பெற்றோர் பிள்ளை தண்டனை தப்பு செய்தாலும் பிள்ளைகிட்ட எப்படி எடுத்து சொல்கிறது, இந்த வயசில் என்னை கேட்பானா, என்னை எதிர்த்து பேசுவானேன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் பிள்ளைகளுடைய செய்கைகள் காணப்படுது. ஆனால் கண்டிக்க வேண்டிய சில காரியங்களுக்கு கண்டிக்காமல் விடும்போது, பிள்ளையை சப்போர்ட் பண்ணும்போது நம்ம என்ன ஆகும், அந்த பிள்ளையை இழக்க நேரிடும். ஐயோ பிள்ளை அழகா இருக்கேன்னு அந்த அம்மா கையிலேயே வச்சுக்கிட்டு இருந்ததுன்னா நிச்சயம் அந்த பிள்ளை சாக கொடுக்கப்பட்டிருக்கும். ஆனால் பரவாயில்ல, நான் பிள்ளையை நதியில் கொண்டு போய் போடுறேன்னு அந்த அம்மா போட்டாங்க. நான் கர்த்தர் அந்த பிள்ளைக்கு வாழ்க்கையை கொடுத்து ஒரு பெரிய இடத்துல உயர்த்தினார். அப்போ எவ்வளவு ஃப்ரெண்ட்லியாக பழகுனாலும் சில காரியங்களுக்கு நம்ம பிள்ளைகளை கண்டிக்காமல் விட்டோம்னா நம்ம நண்பர்களாக காணப்பட மாட்டோம், எதிரிகளாக மாறி போகும். God bless you.